சங்க காலத்தில் நடுநாடு என போற்றப்பட்ட கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டத்தில் மலர்தலை உலகின் கண் உள்ள எல்லா உயிர்களுக்கும் உய்யும் பொருட்டு கருணையை திருவுருவாக உடைய சிவபெருமான் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள நடுநாட்டு திருத்தலங்கள் பலவற்றுள் சிறப்புற்று ஓங்கிய திருமுதுகுன்றம் எனும் விருதாச்சலத்திற்கு மேற்பால் ஒரு கல் தொலைவில் காவும் பூவும் நிறைந்த புல் இனங்களும் வண்டினங்களும் இசைப்பாடும் இறைமனம் நிறைந்த மணவாள நல்லூர் என்னும் சிற்றூர் உள்ளது. குரங்கு உலாவும் குன்றூரை மணவாள என்று அருணகிரிநாதர் அருளியவாறு மணவாளரான கந்தபெருமான் எழுந்தருளிய காரணத்தால் இவ்வூர் மணவாள நல்லூர் என்றாகியது. குளஞ்சியப்பர் கடந்த சில நூற்றாண்டுக்கு முன்பு தோன்றியது. திருக்கோவில் அமைந்துள்ள இடம் முன்னொரு காலத்தில் அடர்ந்த காடாக சூழ்ந்துள்ளது. பசுமாடு ஒன்று அடர்ந்த காட்டில் நிறைந்திருந்த கொளஞ்சி செடிகளின் நடுவே தன் கால்களால் சீர்ந்து பலிப்பீட உறவில் இருந்த கற்சிலையின் மேல் தானாக பால் சொரிவதை மக்களால் காணப்பட்டு இது ஒரு புனித தெய்வம் என கருதி வழிபாடு செய்து வரப்பட்டது. சுவாமி உருவமின்றி உள்ளதால் என்ன தெய்வம் என்பது குறித்து ஆராய்ந்த போது விருத்தாச்சலம் திருத்தல வரலாற்றில் தம்பிரான் தோழன் என்று சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனார் தில்லையில் இருந்து பதிகம்பாடி விருத்தாச்சலம் அடைந்தார். சுவாமி பெயர்களை கேள்வியுற்று முதுமைத்தன்மை வாய்ந்த இவர்களால் பொன் பொருள் என கருதி பாடத் தொழிந்து சென்றபோது திருமுதுகுன்றத்து ஈசனாகிய பரம்பொருள் பக்தனோடு விளையாட எண்ணி தனது மைந்தன் முருகனிடம் சுந்தரன் பார்க்காமல் செல்வதால் அவரை எமது இடத்திற்கு வரவைக்கச் செய் என ஈசன் பிராது கொடுத்த இடம் மணவாளநல்லூர் எல்லை என்பது தெரிய வந்தது. அதன்படி விருத்தாச்சலம் நகருக்கு மேற்கு திசையில் முருகன் தான் பலிபீட உருவில் அமைந்துள்ளார் என உறுதி செய்யப்பட்டது. குளஞ்சி செடிகளின் ஊடையும் பசுவின் குழம்பின் மூலமாகவும் வெளிப்பட்ட அவருக்கு அருள்மிகு குளஞ்சியப்பர் எனும் திருநாமத்தை சூட்டி வழிபட்டு வந்துள்ளார்கள். தமிழ் கடவுள் உருவமின்றி அருவுருவன் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் திருத்தலமாகவும் விளங்குவதால் இத்தலம் பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை திருத்தலமாக திகழ்கிறது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மணவாள நல்லூரில் குளஞ்சியப்பர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பக்தர்கள் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கை மனு எழுதி அங்குள்ள முனியப்பர் சன்னதியில் பிராது கட்டினால் தொண்ணூறு நாட்களில் பக்தர்களின் வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஐதீகம். இதனால் இக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வார்கள்.
இக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழாவில் பக்தர்கள் அலகு போட்டுக்கொண்டும் காவடி எடுத்து வந்தும் நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். இந்த கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அன்றைய தினம் கொளஞ்சியப்பர் விருதாச்சலம் மணிமுக்தா ஆற்றில் எழுந்தருள தீர்த்தவாரி நடைபெறும். இக்கோயில் ஐந்து நிலை ராஜ கோபுரத்துடன் உள்ளது. கலவை சுவர்கள் அதை எல்லா பக்கங்களிலும் மூடுகின்றன. ஒரு தூண் மண்டபம், ஒரு மகா மண்டபம் மற்றும் கருவறை உள்ளது. மூலஸ்தான தெய்வம் மூன்று அடி உயரத்தில் சிறிய பலிபீடம் மற்றும் கருவறை கிழக்கு நோக்கி உள்ளது. இங்கு முருகன் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். குளஞ்சியப்பருக்கு வலப்புறம் கிழக்கு நோக்கிய சித்தி விநாயகர் சன்னதி உள்ளது. இரண்டு சன்னதிகளுக்கும் தனித்தனி விமானங்கள் உள்ளன. இக்கோயிலில் இடும்பன் மற்றும் கடம்பன் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மகா மண்டபத்திற்கு அருகில் சன்னதியை நோக்கி முனியப்பன் சன்னதி உள்ளது. முனியப்பாவுக்கு எதிரில் எஃகு மற்றும் கல்லால் செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கான திரிசூலங்கள் நடப்பட்டுள்ளன. கிழக்கு நோக்கி வீரனார் தெய்வம் உள்ளது. குளஞ்சி மரம் கோயிலுக்கு ஸ்தலவிருட்சம். இக்கோயிலுடன் தொடர்புடைய தீர்த்தம் மணிமுக்தாறு. கோவில் வளாகத்தில் மான் மற்றும் மயில் பூங்கா உள்ளது. குளஞ்சியப்பருக்கு மக்கள் பிரார்த்தனை சமர்ப்பிப்பார்கள். திருட்டு, கடன் கொடுத்த பணம் திரும்ப வராதது, நோய்கள், குடும்ப பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டம், திருமணம் தாமதம், ஏழ்மை போன்ற பிரச்சனைகள் இருந்தால் எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிக்கலாம். மணவாளநல்லூர் குளஞ்சியப்பரிடம் சமர்ப்பணம் பிரத்து கட்டுதல் எனப்படும். சமர்ப்பணத்தில் பக்தரின் பெயர், இடம் மற்றும் பிரார்த்தனை உள்ளது. பிரார்த்தனை தெளிவாக இருக்க வேண்டும் மற்றும் பூசாரியிடம் ஒப்படைக்க வேண்டும். அவர் கடவுளின் காலடியில் வைக்கிறார். அர்ச்சகர் அர்ச்சனை செய்து அதன் மீது விபூதி வைத்து அதை பக்தருக்கு திருப்பி கொடுக்கிறார். அவர் முனியப்ப சன்னதி உள்ள வேல் மீது ஒரு நூலால் கட்டி கோயிலை விட்டு வெளியேறுகிறார். தொண்ணூறு நாட்களில் பக்தனின் பிரார்த்தனை பலிக்கும். பக்தரின் தனது இடத்திற்கும் கோவிலுக்கும் இடையே உள்ள தூரத்தை உள்ளடக்கிய பத்து பைசா என கணக்கிடப்பட்டு கட்டணத்தை செலுத்துகிறார். பிரார்த்தனைக்கு பதில் கிடைத்ததும் பக்தர் கட்டணம் செலுத்தி சமர்ப்பணத்தை திரும்ப பெறுகிறார். மக்கள் தங்களின் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் சமர்ப்பிக்க இக்கோயிலில் குவிந்துள்ளனர். பக்தர்கள் மங்கள சூத்திரங்கள், தகரத்தால் செய்யப்பட்ட சிறிய உடல் பாகங்கள் மற்றும் வெள்ளியில் குழந்தை உருவங்களை காணிக்கையாக செலுத்துகின்றனர். அவர்கள் கால்நடைகள், கோழிகள், அவற்றின் எடைக்கு மதிப்புள்ள பணம், பால் பானைகள் எடுத்துச் செல்வது போன்றவற்றையும் வழங்குகிறார்கள். கோவிலுக்கு பின்னால் உள்ள வேம்பு மற்றும் போதி மரங்களுக்கு அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் மற்றும் சந்ததியினருக்கு பிரார்த்தனை செய்யும் போது பொம்மைகளுடன் தொட்டில் கட்டினர். அவர்கள் பருப்பு வகைகள் மற்றும் தானியங்களை தானம் செய்கிறார்கள்.
நடை திறப்பு காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். அருகில் உள்ள நகரம் விருதாச்சலம். விருத்தாச்சலத்தில் இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மணவாளநல்லூர் கிராமத்தில் உள்ளது அருள்மிகு குளஞ்சியப்பர் திருக்கோயில். குளஞ்சியப்பரின் அருள் அனைவருக்கும் கிடைக்க மனதார வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.